ஒரு வில்லன் ஒரு வில்லன் கடந்த காமெடி பிள்ளையா சொல்லி போட்டது நான் தான் அப்படிங்கிற பெருமையோடு சொல்லிக்கிறேன். எனக்கு முன்னாடி எம் ஆர் ராதன் இருந்தாங்க, அசோகன் சார் இருந்தாங்க, அதெல்லாம் பிளாக் அண்ட் ஒயிட் காலம். ஒரு கேப்புக்கு அப்புறம் இவ்வளவு பெரிய வாய்ப்பு எனக்கு நான் தான் ஏன் சொல்றது, நான் தான் இல்லை, இந்த நான் தானுக்குள்ள கமல்ஹாசன் உங்களையும் நான் சொல்ற மாதிரி, கமல்ஹாசன் சொல்ற மாதிரி இந்த நான். ஆனா எனக்கு இந்த ராசி பார்ட் ஒன்லையும் நான் தான் இல்லை, பார்ட் டூலையும் நான் தான். எழில் சார் எப்படின்னா எல்லாருமே மிஸ்டர் கூடு அந்த வேற கொளுத்தி வச்சு கொளுத்தி போட்டு போனாரு உதயகுமார் அண்ணன். ரவிமரியா ரவிமரியா சொன்ன தம்பி உங்களை பத்தி நான் பாட்டு நடிச்சுட்டே இருப்பேன், தன்னை எழில் சார் எடுத்துக்கிட்டே இருப்பாரு, பார்த்துலாம் சொல்லி போயிருவாரு. சத்தியமா அப்படிலாம் இல்லை சார், நீங்க பாட்டு கொளுத்தி போட்டவர்களுக்கும் என்னுடைய மாலை நேரத்துக்கு வணக்கம். ஆக்சுவலா இந்த விழாவை நான் தான் எடுத்துக்கணும் எழில் சாருக்கு. ஏன்னா எழில் சார் டைரக்ஷன் பண்ண பதிமூணு படங்கள்ல ஆறு படத்துல நான் தான் வில்லன். எழில் சார் வாழ்க்கை வந்து கிறிஸ்து பிறப்புக்கு முன்பு பின்புன்னு பிரிக்கிற மாதிரி, கிமு கிபின்னு பிரிக்கிற மாதிரி, யூனியனுக்கு முன்பு யூனியனுக்கு பின்பு அப்படின்னு பிரிக்கலாம். எழில் சார் வந்து தொடர்ந்து துள்ளாத மனம் துள்ளும், பெண்ணின் மனதை தொட்டு, பூவெல்லாம் உன் வாசம், அமுதன், இப்படி படங்கள் பண்ணிட்டு அவர் ஒரு பெரிய பிரேக், தீபாவளி ஒரு பிரேக் பிரேக் விழுந்துச்சு. பிரேக் வந்தோடனே அவர் என்ன பண்ணாருன்னா அடுத்து படம் பண்ண துடிக்கவே இல்லை. ஒரு அமைதியான இடத்துக்காக வந்து யூனியன்ல வந்து ஒரு பொருளாளர் உட்கார்ந்தாங்க. யூனியனுக்கு குறிப்பா ஒரு பெரிய பழக்கம் இருக்கு, யார் வந்து உட்கார்ந்தாலும் அவங்களை எந்திரிக்க கூடாது, அந்த சேர் கம் போட்டு ஒட்டி இருக்கும். அப்படி இதுக்கு நிறைய உதாரணம் இருக்கு. செல்வமணி சார்லாம் வந்து இருபது வருஷமா அவர் எந்திரிக்கவே விட மாட்டேங்குது சேர். இப்பதான் கம்பெல்லாம் ஒட்டி பிரிச்சு அவரை எந்திரிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி நான் அது அடுத்து நான் ஆர் உதயகுமார் அண்ணன், பேரர் சார், இவங்கெல்லாம் வந்து இதை நான் எதுக்கு சொல்றேன்னா, அந்த சேவை வந்து ஒரு பெரிய போதை. அப்படியே வந்து உறுப்பினருக்கான சேவை செய்யும்போது பெரிய போதையாகி அப்படியே அவங்க அப்படியே சங்கத்திலேயே நம்ம வந்து நம்ம அர்ப்பணிச்சிருவோம். ஆனால் எழில் சார் என்ன பண்ணாரு, சேவை முக்கியம்தான், அதற்கு மேல என்னுடைய வாழ்க்கை எனக்கு முக்கியம் சொல்லி அந்த இடத்துல பொருளாதார வேலை பார்த்தாலும் அந்த பொருளாதார பதவிக்கு எவ்வளவு நியாயம் பண்ணாரோ அதே மாதிரி ஒரு படைப்பாளனா ஒரு நியாயம் பண்ணிட்டே இருந்தார். அமைதியா ஒரு மணியில சிலர்னா அந்த மணியை ஒரு அழகான நரம்புல கோத்து மாலையாக்குற மாதிரி சின்ன சின்னதா சீன் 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 பண்ணி சீன் பண்ணி ஒரு கதை பண்ணிட்டே இருந்தாரு. அந்த நேரத்துல டி பாடிக்கு ஒரு ஃபங்க்ஷன் வந்துச்சு. வழக்கமா எங்க இயக்குனர் சங்கத்துல பாத்தீங்கன்னா எல்லாம் மரியாதைக்குரிய இயக்குனர், யார்ட்டையுமே நம்ம காமெடியா பேச முடியாது. ஒரு பக்கம் விக்ரமன் சார், ஒரு பக்கம் K S Ravikumar sir, P வா சார், யார்ட்டையுமே நம்ம வந்து காமெடியா பேச முடியாது. எனக்கு வந்து அப்பதான் செல்வமணி சார் பழக்கம். ஆனா அவர் பயங்கர காமெடி சென்ஸ் சொல்றது எனக்கு அப்ப தெரியல. அதனால அவரையும் நான் சீரியஸா தான் பேசுவேன். காமெடியா பேசக்கூடிய ஒரே ஆள் யாருன்னா எழில் சார் தான். நான் பாட அவர் பக்கத்துல இருக்கும்போது அட்லீஸ்ட் நான் பாட எனக்கு என்ன, என்னுடைய மூஞ்சிக்கும் என்னுடைய இதயத்துக்கும் சம்மந்தமே இருக்காது. நான் வந்து இப்போ காலேஜ் வந்து பெரிய என்டர்டைனர். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நான் இல்லாமல் பிக்னிக்கே போக மாட்டாங்க. காலேஜில் வந்து வீக்லி டூ டேஸ் வந்து படத்துக்கு போனால் நாலு ஷோ கண்டிப்பாக படம் பார்ப்பேன், என் கூட தான் பார்ப்பாங்க. நான் இல்லாமல் போகவே மாட்டேன். அந்த அளவுக்கு நான் காமெடி பண்ணிட்டே இருப்பேன், இது யாருக்குமே தெரியாது. அந்த வழக்கத்தில் நான் என்ன பண்ணேன், இந்த தீபாவளி ப்ரோக்ராம் இஷ்டத்துக்கு ஏதோ டைலாக் போட்டே இருந்தேன். நான் பண்ணேன் எதுக்கு எடுத்தாலும் ஒரு சிரிப்பு சத்தம் கேட்டே இருந்துச்சு. யாரா சிரிக்கிறது பார்த்தா எழில் சார் சிரிச்சிட்டே இருப்பாரு.
எதுக்கு எடுத்தாலும் சிரிச்சே இருந்தார். கண்டினியூவா ஒரு பதினஞ்சு நாள் தொடர்ந்து சிரிச்சே இருந்தார். ஒரு நாள் கேட்டாரு, உன்னை எந்த முட்டா பையன் வந்து உங்களை வில்லன் ஆகுது அப்படின்னாரு. சார் அப்படிலாம் சொல்லாதீங்க சார், எனக்கு வாழ்க்கை கொடுத்த வசந்தபாலன் அவர் தான் இந்த வெயில வில்லனா இருந்தார். அவர் அவர் போட்ட சாப்பாடு தான் நீங்க சாப்பிட்டுட்டு இருக்கேன் சார் அப்படின்னு. இல்ல ரவிமரியா, நீங்க சரியான காமெடி ப்ராடக்ட்டுங்க, இவ்வளவு காமெடி சென்ஸ் எல்லாம் பார்க்க ரொம்ப ரேருங்க, நீங்க காமெடி இருங்க அப்படின்னாரு. சார் இல்லைன்னா ஒரு பத்து படம் நடிச்சாச்சு, இதுக்கப்புறம் யார் சார் எங்க வீட்டுல காமெடி ஆக்க போறாங்க அப்படின்னு. இல்ல இல்ல உங்களுக்கு நடக்கும் பாருங்கன்னாரு. அதே நீங்களே செஞ்சிடக்கூடாது அப்படின்னா நான் ஏன் படம் இல்லாம யூனியன்ல உட்காந்துட்டு இருக்கேன். இல்ல சார் நீங்க பண்ணுவீங்க சார், நான் பண்ண போறேன், ஒரு ஆறு மாசம் வெயிட் பண்ணுங்க, ட்ரை பண்ணணும், அந்த கேரக்டர் நான் பண்றேன் அப்படின்னாரு. அதுதான் மனங்கொத்தி பறவை. மனங்கொத்தி பறவையில சிவகார்த்திகேயன் சார் அறிமுகமான படத்துல என்னை வந்து ஒரு காமெடி அறிமுகப்படுத்தினாரு. என்னுடைய திறமையை முழுதும் அறிந்தவர் வந்து ஒரு அம்மாவுக்கு தன்னுடைய பிள்ளைகளை பத்தி தெரியும், ஒரு ஆசிரியருக்கு தன்னுடைய மாணவனுக்கு தெரியும். அதே போல என்னுடைய திறமையை முழுதும் முழுதும் அறிந்து அடுத்தடுத்த படங்கள் மனங்கொத்தி பறவை, தேசிக ராஜா, வேலன் வந்துட்டா வேலைக்காரன், சரவணன் இருக்க பயமே, ஜெகஜால கில்லாடி, இன்னைக்கு தேசிக ராஜா டூ. எனக்கு பெரிய அதிசயம் என்னன்னா, தேசிக ராஜா ஒன்லையும் நான் தான் வில்லன், தேசிக ராஜா டூலையும் நான் தான் வில்லன். ஹீரோ ஒரு படத்தோட பார்ட் ஒன் பார்ட் டூல ஹீரோ வேணா இருக்கலாம், பார்ட் ஒன்ல அவர் தான் ஹீரோ, பார்ட் டூல இவர் தான் ஹீரோ. ஆனா வில்லன் இருந்து கேள்விப்பட்டீங்களா? தமிழ் இண்டஸ்ட்ரியிலே ஃபர்ஸ்ட் டைம், தமிழ் இண்டஸ்ட்ரியிலே ஃபர்ஸ்ட் டைம் ஒரு படத்துல பார்ட் ஒன்ல ஹீரோ இருப்பார், பார்ட் டூல ஹீரோ இருப்பார், பார்ட் த்ரீயோட ஹீரோ இருப்பார். ஆனா வில்லன் பார்ட் ஒன்னுக்கும் பார்ட் டூக்கும் வேற ஆள் தான் இருப்பாங்க. ஆனா எனக்கு அந்த ராசி பார்ட் ஒன்லயும் நான் தான் வில்லன், பார்ட் டூலயும் நான் தான். எல் சார் எப்படின்னா எல்லாருமே மிஸ்டர் கூலு அண்ணன் வேற கொளுத்தி வச்சு கொளுத்தி போட்டு போனாரு உதயகுமார் அண்ணன். ரவிமரியா ரவிமரியா சொன்ன தம்பி உங்களை பத்தி நான் பாட்டு நடிச்சுட்டே இருப்பேன், தம்பி எல் சார் எடுத்துக்கிட்டே இருப்பாரு, பார்த்துலாம் சொல்லி போயிருவாரு. சத்தியமா அப்படிலாம் இல்லை சார், நீங்க பாட்டு கொளுத்தி போட்டுறாதீங்க. எல் சாருக்கு தெரியும், அவர் உள்ளுக்கு ஒரு டிசைன் பண்ணிட்டு அந்த டிசைனுக்குள்ள விளையாடுறான்னு தான் பார்ப்பாரு. ஒரு பிட்டு எக்ஸ்ட்ரா போட்டோம்னா வந்துடுவாரு, ரவி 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 அப்படி மெதுவாக வந்துடுவாரு கிட்ட. அவர் வேலைன்னா முருகன் சார் வருவார், முருகன் சார் வேலைன்னா நம்ம ஞானசேகர் சார் வருவார். வந்துச்சு அது கொஞ்சம் அப்படி அப்படியே ஏதாவது ஒரு வழியில அதை கண்ட்ரோல் பண்ணிடுவாரு. அவர்கிட்ட ஒரு பெரிய பிளஸ் என்ன, எல்லாரும் சொன்ன ஒரு ஸ்டேஜ்ல ஒரு நடிகர் சொன்னார், அவர் பேர் சொல்ல விரும்பல, இல்ல சார் அப்படியே ஜாலியா உட்காந்துருப்பாரு, நான் பாட்டு நடிச்சிட்டு இருப்பேன். சத்தியமா பிள்ளை இல்ல, ஜாலியெல்லாம் உட்காந்து தொடர்ந்து வெற்றி கொடுக்கவே முடியாதுங்க. ஒரு சீரியஸ் படத்துக்கு எவ்வளவு கிளைமாக்ஸ் எவ்வளவு முக்கியமோ அப்படி ஒரு காமெடி படத்துக்கு ஒவ்வொரு சீன் முக்கியம். சீரியஸ் சீனுக்கு வந்து படத்துல இருந்து உட்காந்துருக்கோம், அழுகுறானா உட்காந்துருக்கானா தூங்குறானா ஒண்ணுமே தெரியாது. ஆனா ஸ்கிரீன்ல ஒரு காமெடி சீன் ஓடுனா கைத்தட்டு வந்தே ஆகணும், கைத்தட்டு சீன் பிளாக். அப்ப எவ்வளவு ஜாக்கிரதையா இருந்தா தொடர்ந்து காமெடி படங்களை பண்ணி இன்னைக்கு வந்து தேசிய ஒன்னு எடுத்ததே டூ எடுக்கலாங்கிற அளவுக்கு நம்ம ப்ரொடியூசர் ரவிச்சந்திரன் சார் ஐடியா வந்திருக்காரு. பெரிய கிளவரான ஆள். என்ன சொன்னாங்க, இன்ஃபினிட்டிங்கிறது தொடர்ச்சி இருக்கும் அப்படின்னாங்க பார்த்திபன் சார். அவர் எவ்வளவு பெரிய கிளவர்னா, இந்த படத்தோட கதை வேற. இதுக்கு தேசிய டூன்னு வச்சா இது ஒரு பெரிய கேப்சர் பாயிண்ட் சொல்லி அந்த டைட்டில் வாங்குறது அவ்வளோ தூரம் பாடுபட்டு டைட்டில் வாங்கினாரு. அதுக்கப்புறம் இது எப்படி டபுளா ஆக்குறது சார்? இல்லை சார், நீங்க சினிமா வந்து எத்தனை வருஷம் ஆச்சு? இருபது வருஷம் ஆச்சு. இருபது வருஷம் ஆச்சா? இது பெரிய பிளஸ் ஆச்சு, விஐபி எல்லாம் கூப்பிடலாமே, இதே ஒரு ஃபங்க்ஷனா போயிடு. அப்புறம் வேற என்ன பண்றீங்க? போஸ்ட் ரிலீஸ் பண்ணலாமே, ஒரே கல்யாணம் ரெண்டு மாதிரி மூணு மாதிரி மூணு நாள் நடிக்கிறேன். கேப்சர் ஆயிடுச்சு, ப்ரோக்ராம் ஆச்சு. இப்ப இவர் எஸ்ஏ சார் பேசினா பெரிய கண்டென்ட் நாளைக்கு. அவர் சார் எஸ்ஏ சார் பேசுறதா நாளைக்கு வந்து இந்த தேசிய டூல வந்து பெரிய கண்டென்ட் எனக்கு தெரியும். அவர் பேசும்போது பகுப்பாடு அடுத்து நம்ம பேச போறோமே, இதெல்லாம் வருமா வராதா அப்படின்னு இருந்துச்சு. நான் வேற செல்வம் சார், சார் எனக்காக உட்காந்துங்க சார், உட்காந்துங்க சார், எனக்காக உட்கார சொன்னேன். ஆனா சரியான கண்ணு கிடைச்சா உங்களுக்கு அதான் சின்ன சொன்னா பெரியவங்க கேட்கணும். மச்சான் இரு மச்சான். எனக்கு எல் சார் வந்து எப்பயுமே அவர் பட அவர் வந்து எனக்கு எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் ஒரு அக்ரிமெண்ட் என்னன்னா, ஒரு படம் விட்டு ஒரு படம் தான் நமக்கு தெரியுமா உங்களுக்கு? கண்டினியூ நடிக்க முடியாது. எங்க அக்ரிமெண்டே ஒரு படத்துல இருப்பேன், அடுத்த படத்துல இருக்க மாட்டேன். எனக்கே தெரியும், நான் கூப்பிடவே மாட்டேன், போயிட்டே இருப்பேன். அது மூணாவது படம் கால் வந்துடும். ஏன் அப்படிங்கிறதுக்கு எனக்கு அவருக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. அப்ப ஒரு படம் விட்டு ஒரு படம் வரும்போது நான் வெறியோட வருவேன், பசியோட வருவேன், நான் பின்னிரண்டு நான் பிணைஞ்சிரன்னு வருவேன். எனக்கு ஒரு கேரக்டர் உண்டு. நான் எப்படின்னா என்னுடைய சீன்ல மட்டும் நான் கோத்துட்டே இருப்பேன் மணி மாதிரி. ஏதாவது ஏன்னா நான் குளிச்சாலும் சாப்பிட்டாலும் பல்லு விளக்குனாலும் சீன் மட்டும் மண்ணில் ஓடிட்டே இருக்கும். அப்படி ஒரு ஹேபிட் எனக்கு. அதை நான் படிச்ச பள்ளிக்கூடத்துல நான் கத்துக்கிட்டேன். எல் சார் என்ன பண்ணுவாருன்னா என் மேல அதிகமா நம்பிக்கை வைப்பார், ஓவரா கண்டென்ட் வைப்பார். எனக்கு தெரியும் சார் நம்மளை நம்பி கொடுத்துருக்காரு, நம்ம நம்பி படிப்பாரு, எனக்கு தெரியும். இந்த சீன் அவர் மிரட்டுவார் பாருங்க, மைண்ட்லேயே சொல்லிட்டு பாருங்க, எனக்கு தெரியும். அதனால கேரள மற்றவங்க மாதிரி நான் ஜாலியா இருக்கவே மாட்டேன். அது முருகன் சார் தெரியும். முருகன் சார் பேப்பரை வந்து கொடுத்துருந்து போனதுக்கு அப்புறம் ஒரு இருபது நிமிஷம் வரவே மாட்டார். அந்த நம்பிக்கை அவருக்கு எனக்கு கொடுத்த நம்பிக்கை தான் இன்னைக்கு தொடர்ந்து அவர் படத்துல ஆறு படம் நான் நடிச்சிட்டு இருக்கேன். என் கூட வந்து சிங்கம்புலி பங்காளி, நம்ம சிங்கமுத்தண்ணன், இப்ப உதயகுமார் அண்ணன், நம்ம பி சி அன்பழகன் சார், என்னுடைய குருநாதர் சி ரங்கநாதன் சார், ஆமா சாயரமணி சார், எல்லாருமே என் கூட நடிச்சிருக்காங்க. இந்த படம் எனக்கான படம் மட்டும் மட்டுமல்ல, இந்த படத்துல ஒரு இயக்குனர் சங்கமே பாதி பேர் நடிச்சிருக்காங்க. இயக்குனர் சங்கத்துல இருந்தா அப்படியே வாழ்க்கை போயிடும். ஆனா அப்படிங்கிறது நான் ஒரு உதாரணம், வாழ்க்கை கிடைக்குங்கிறது நான் ஒரு உதாரணம். அங்கிருந்து அந்த வாய்ப்பை நான் பெற்றேன். இன்னைக்கு தமிழ் சினிமாவில ஒரு வில்லன், ஒரு வில்லன் கடந்த காமெடி பிள்ளையா சொல்லி போட்டது நான் தான் அப்படிங்கிறத பெருமையோடு சொல்லிக்கிறேன். எனக்கு முன்னாடி எம் ஆர் ராதன் இருந்தாங்க, அசோகன் சார் இருந்தாங்க, அதெல்லாம் பிளாக் அண்ட் ஒயிட் காலம். ஒரு கேப்புக்கு அப்புறம் இவ்வளவு பெரிய வாய்ப்பு எனக்கு நான் தான் ஏன் சொல்றேன், நான் தான் இல்லை, இந்த நான் தானுக்குள்ள கமல்ஹாசன் உங்களையும் நான் சொல்ற மாதிரி, கமல்ஹாசன் சொல்ற மாதிரி இந்த நான் தான் கூட இருக்கிறது வந்து எங்களுடைய எழில் சார். அந்த நான் தான், நான் நல்லா இருக்கணும் அப்படின்னா எழில் சார் நல்லா இருக்கணும், நான் வளரணும் அப்படின்னா எழில் சார் நல்லா இருக்கணும், நான் ஆரோக்கியமா நூறு வயசு வரைக்கும் வாழணும் அப்படின்னா எழில் சார் என் கூட சேர்ந்து நூறு வயசு வாழணும் அப்படின்னு எல்லாம் உங்களை கேட்டு வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir, thank you.